அன்பிற்கும் மரியாதைக்கு உரிய இந்த பாய் படத்தின் தயாரிப்பாளர் கதாநாயகன் அற்புதமான உடல் அமைப்பை கொண்ட ஆதவா ஈஸ்வர் ஆதவா என்றாலும் கடவுள் ஈஸ்வரும் கடவுள் அவர் ரெண்டு கடவுளையும் சேர்த்து வச்சிட்ருக்கார் கடவுள் உங்களை காப்பாற்றுவார் உங்கள் நல்ல எண்ணம் நல்ல மனம் வாழ்க நீங்கள் எடுத்த இந்த முயற்சி தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி பெற்று பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களையும் பல கோடி தமிழர்களையும் மகிழ்விக்க வேண்டும் என நான் ஆதவனாகிய ஈஸ்வரனை வேண்டுகிறேன் பாய் பாய் என்றால் சகோதரன் சகோதரன் என்று பொருள் பாய் பாய்னு கூப்பிடுறன்ல அண்ணே அண்ண தம்பி அதான் பாய்ன்னா சகோதரன் எல்லோரும் சகோதரர்கள் எந்த தாய் வயிற்றில் நாம் பிறந்திருந்தாலும் மனித குலத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்கள் அந்த சகோதரத்துவம் எல்லார் மனதிலும் பதிந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும் மனித குலம் வாழும் ரெண்டே ரெண்டு தான் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் கொடுத்தவர்கள் தானம் தர்மம் ஈகை அதை செஞ்சவங்க பெரியவங்க ஒரு ஜாதி கொடுக்க மாட்டேச்சுப்போ என்னது இது என்று யாருக்கும் ஈயாதவர்கள் இழி கொடுத்தவர்கள் நம்ம பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க அதனால் எனக்கு இது பெரிய நாங்கள் நிறைய விழாக்கள் கலந்துக்கிட்டோம் பேரரசு அவர் பேருக்கு மட்டும் அரசு இல்லை ஒரு வெற்றி படங்களை தயாரித்த இயக்கிய அற்புதமான டைரக்டர் தம்பி ஜீவா என்னுடைய அருமை தம்பி ஜாக்குவார் உணர்வுபூர்வமாக பேசுவார் எங்களுக்கெல்லாம் அந்த ஒளிவு மறைவு உதட்டலை பேசுறது இதெல்லாம் வராது என் தம்பி சுபாஷ் எவ்வளோ பெரிய விஷயங்களை சொன்னான் உடுமலை நாராயண கவி அவர்கள் போற்றி வணங்கியவர் கலைவாணர் கலைவாணர் அவர்கள் அவர் செய்த தர்மம் இன்னும் யாருமே உலகத்தில் செய்யலைங்க கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் எம்ஜிஆர் சொன்னார் என்ன இப்படி வாரி வாரி கொடுத்துட்டு இருக்கீங்க தர்மம் தானம் தர்மம் பண்ணுறீங்களே என்றால் என் குருநாதர் என்எஸ்கே கலைவாணர்கிட்ட வேலை பார்த்தவர் எம்ஜிஆர் நாடகத்தில் கலைவாணர் குழுவில் மாதம் நூறுரூவா சம்பளம் அந்த காலத்தில் அதில் எம்ஜிஆர் வேலை பார்த்துருக்காரு அப்போ கலைவாணர் வரவங்க எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருவாராம் இல்லைன்னு சொல்கிற வழக்கமே கிருஷ்ணகிட்ட என்எஸ் கிருஷ்ணன்கிட்ட இல்லை அவர் போற்றிய ஒருவர் தான் உடுமலை நாராயண கவி அவருடைய கொள்ளு பேத்தி அந்த பாப்பா என்னுடைய பேட்டி தான் அந்த பாப்பா தமிழே பேச நினச்சேன் இங்கிலீஷை நிறைய கலந்து பேசிச்சு பரவாயில்ல தப்பில்லை ஆனால் தமிழை தாத்தா பேரை காப்பாற்றுமா தமிழ் தமிழ் இனிமையானது வலிமையானது அடுத்தவரை வாழ வைக்கக்கூடியது இந்த குழந்தைகளை வச்சு ஒரு அழகாக ஒரு நாடகம் வித்தியாசமாக இருந்தது இந்த விழாவே வித்தியாசமாக இருந்தது ஒன்லி சாங்ஸ் போடுவாங்க ட்ரெய்லர் டீசர் போடுவாங்க நாங்கள் பார்ப்போம் இதை பார்த்து படம் நல்லாயிருக்கும் சில நேரத்தில் டீசரே பார்க்க பிடிக்காது வேறு வழி இல்லை நம்மளை சகோதரர்கள் அழைத்துட்டாங்க அதனால் நம்ம ஆழ் இது வாழ்க இந்த தம்பி நல்லா வரணும் இந்த ப்ரொடியூசர் நல்லா வரணும் டைரக்டர் நல்லா வரணும் ஆனால் இது எப்படின்னா ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துகிறோம் மனதிலிருந்து வாழ்த்துக்கிறோம் எடுத்துக்கிட்ட விஷயம் சாதாரண இல்லை அடுத்தவனை கெடுக்காதே நீ ஒருவனை பழி வாங்குறன்னு உலகத்தை பழி வாங்காத நீ போடுற குண்டு ஒருவனை அழிக்கும் என்றால் அது எத்தனை பேர் குடும்பம் கெட்டு போகிறது என் தம்பி ஜாக்வார் விட சொன்னார் அடிக்காமல் மாட்டேன் என்னை தொட்டவனை விட மாட்டேன் அப்படின்னார் வள்ளுவர் ஒரே ஒரு குரல் சொல்லியிருக்கார் நிறைய சொன்னார் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு குரல் சொல்லியிருக்கார் ஒவ்வொன்றும் ஒரு தத்துவங்கள் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிடல் உலகத்துல யாருமே சொன்னது இல்லைங்க இயேசு பிரான் கூட ஒரு கண்ணத்தில் அறைந்தால் இன்னொரு கண்ணத்தை காட்டுட்டார் ஆனா வள்ளுவர் என்ன தெரியுமா சொன்னாரு இன்னா செய்தாரே உனக்கு ஒரு கெடுதல் ஒருத்தன் செஞ்சா அவனுக்கு ந நன்மை செஞ்சிரு அப்போ தான் வெக்கப்படுவான் செத்து போவான் ஐயோ நாம கெடுதல் பண்ண அவர் எனக்கு நல்லது பண்ணிட்டாரே அப்படின்னு வள்ளுவர் இன்னும் செய்தாரை உறுத்தல் மன்னித்தல் பொறுத்துக்கொள்ளுது எப்படின்னா அவருக்கு நன்னயம் செய்துவிடல் நல்லது பண்ணிவிடு உலகத்தில் யாருமே சொன்னதில்லைங்க பழிவாங்கு கொன்னுடு வெட்டிடு சுத்து அழிச்சிடு ஆனால் வள்ளுவன் அதை சொல்லலை உன்னை கெடுத்தவனை நீ வாழவை அவன் குலம் உன்னை போற்றும் நன்றி தெரிவிக்கும் என்றார் மனித நேயத்தை மையப்படுத்தி எடுத்த படம் மனித நேயத்தை மையப்படுத்தி எடுத்த படம் என் தம்பி டேரக்டர் எனக்கு ஆச்சரியமா இருந்தது உடற்குறை இருந்தாலும் உள்ள குறை இல்லை தம்பி அது இறைவனை சொல்றதா என்ன சொல்றது தெரியல ஏதோ ஒரு குறை உடல்ல வந்துருச்சு ஆனா உள்ளம் உறுதியானது அற்புதமா பண்ணிருக்கீங்க பிரமாதமா பண்ணிருக்கீங்க மனித நேயம் பற்றி அற்புதமா சொல்லியிருக்கீங்க அப்துல் கலாமை கேட்டாங்க நம்முடைய உலகத்தில் சிறந்த விஞ்ஞானி மட்டும் இல்ல மா மனிதர் தெய்வம் காமராஜர் அப்துல் கலாம் இதெல்லாம் ஒரு லிஸ்ட் அப்துல் கலாம் கிட்ட ஒரு மேடையில் பேசிவிட்டு வரும்போது பத்திரிக்காரங்க இந்தியாவில் மத நல்லிணக்கம் உண்டா இந்தியாவில் மத நல்லிக்கு இருக்கான்னு இருக்க எப்படி சொல்கிறீங்கன்னார் இந்த மேடையில் குத்துவிளக்கேற்றி வச்சாங்க அந்த மேடையில் குத்துவிளக்கேற்றினாங்க அப்துல் கலாம் தான் அந்த குத்துவிளக்கை ஏற்றினார் குத்துவிளக்கை ஏற்றி வச்சாங்க விளக்கு இந்துக்களுக்கு சொந்தமானது அப்போ இன்னொரு அம்மா கிறிஸ்துவர் அம்மா வச்சு ஒரு விளக்கை ஏற்றினாங்க மெழுகுவர்த்தி மெழுகுவர்த்தி வச்சு அந்த ஒரு டீயை ஏற்றினாங்க அப்போ விளக்கு இந்துக்களுக்கு சொந்தமானது மெழுகுவர்த்தியை ஏற்றின அம்மா கிறிஸ்துவர் நான் இஸ்லாமியர் என்று சொல்லப்படுகிறேன் நான் இந்த விளக்கை இருக்கிறேன் அப்போ இந்துவும் முஸ்லீமும் கிறிஸ்தவர்களும் ஒன்றா சேர்ந்து நான் இந்த விளக்கை ஏற்றணுன்னா இந்தியாவை போல உலகத்தில் மத ஒற்றுமை எங்கேயுமே இல்லை அப்படின்னார் இன்னொன்று கேட்டாங்க நீங்கள் இப்போ ஜனாதிபதி ஆயிட்டீங்க பொக்ரானில் அணுகுண்டு வெடிச்சிங்க ராக்கெட் வெட்டிங்க இது எல்லாத்த விட நீங்கள் எது உங்கள் மனதை ஆழ்மனதை இனிமைப்படுத்தியது உங்களை மகிழ்வெற்றது எது நீங்கள் ஆத்ம திருப்தி அடைந்தது எது பொக்ரான் வெடிகுண்டா ஜனாதிபதி பதவியா ராக்கெட் வெட்டதான்னு கேட்டாங்க இது மூன்றுமே இல்லைன்ட்டார் இது மூன்றுமே இல்லை ஐதராபாத்திலே போலியோவால் அட்டாக் போலியோவால் பாதித்த குழந்தைகள் பல குழந்தைகளில் ஒரு பெண் குழந்தை அந்த நடக்க முடியாமல் ஒரு நாலு கிலோ வெயிட் உள்ள ஒரு இரும்பு உபகரணம் செய்து காலில் மாட்டி அந்த குழந்தை நடக்க முடியாமல் இழுத்து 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 நடந்திருக்கு அதை ஒரு நண்பர் சொன்னார் இதை ஏதாவது செய்யக்கூடாதான் உடனே அப்துல் கலாம் கிராம் நானூறு கிராம் உடைய ஒரு எக் அது என்ன நான் நினைவில்லை அந்த அதில் நானூறு கிராம் உள்ள செஞ்சு குழந்தை ஈஸியாக நடக்க சிரமம் இல்லாம நடக்க செஞ்சேனே அதுதான் என்னை ஆத்ம திருப்திப்படுத்தியது அதுதான் நான் செய்த உலக மகா சேவை என்று அதுதான் மனிதநேயம் ஆக அப்துல் கலாம் போன்ற மனிதர்கள் காமராஜர் போன்ற மா மனிதர்கள் இந்த நாட்டில் பிறக்க வேண்டும் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும் ஆக இந்த படம் மிக அற்புதமான ஒரு தத்துவத்தை மனித நேயத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கிறது இது வெற்றி பெறும் இப்படிப்பட்ட படங்கள்லாம் நூறு படம் வந்தாலும் ஒரு அஞ்சு படம் தான் வெற்றி பெறுது பெரிய படங்கள் வேறு அது கலெக்ஷன் வெற்றி படமா என்பது வேற பட் இந்த படம் மிகப்பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்வதாலே இது நிச்சயம் வெற்றி பெறும் த ஹீரோ வில்லன் நடிகர்கள் செலக்டிவாக அற்புதமாக டைரக்டர் போட்டிருக்கார் வேலை பிரமாதமாக வாங்கியிருக்கார் எடிட்டிங் நல்லா இருக்குது ரேர் ரெக்கார்டிங் நல்லா இருக்குது கேமரா பிரமாதம் அற்புதமாக ஒரு நல்ல படத்துக்குரிய அத்தனை தகுதியும் இந்த படத்தில் பார்த்தேன் ஆகவே இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் உங்க வாழ்த்துக்கள் இவ்வளோ ஒரு பிஸியான நேரத்தில் ஹீரோவுக்கோ டைரக்டருக்கோ நட்புக்கோ வந்து உட்கார்ந்தா வாழ்த்துக்கிட்டு இருக்கீங்களே உங்களுடைய நல்ல மனமும் சேர்ந்து இந்த படத்தை பெரிதாக வாழ்த்தும் என சொல்லி இந்த படம் பாய் சகோதரா இயக்குனரே வாழ்க ஹீரோ வெற்றி பெற தயாரிப்பாளர் வெற்றி பெற ஸ்ரீ இனியா குடுமலை நாராயண கவி மாபெரும் கவிஞருடைய கொள்ளு பேட்டி நீங்கள் அடுத்த படம் எடுக்க வேண்டும் அதற்கு இந்த படம் வெற்றி பெற்று அந்த படம் வரும் அடுத்த நல்ல படங்களை இன்னும் நல்ல படங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கமல்நாத் புவன்குமார் கமல்நாதன் புவன்குமார் டைரக்டர் ஆதவா ஈஸ்வரன் ஹீரோ அத்தனை பேருமே வெற்றி பெற்று இந்த படம் மேலும் படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும் தமிழ் சினிமாவை வாழ வைக்க வேண்டும் தொழிலாளர்களுக்கு வாழ்வு தர வேண்டும் என சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்